வணக்கம். மனசளவில் பலமாக இருப்பது, அதாவது வலிமையாக இருக்கிறது, உடல் அளவில் வலிமையாக இருக்கிறது, இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. நிறைய பேருக்கு உடல் வலிமையாக இருக்கும், மனமும் வலிமையாக இருக்கும். சிலருக்கு வந்து வலுவான செயல்களை வந்து செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஆனால் மனசு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். யாருக்காகவும் எதுக்காகவும் தன்னை வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. யார் எது சொன்னாலும் கலக்கம் அடையவும் மாட்டாங்க. அந்த மாதிரி மனசளவில் தைரியமாக இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ரெண்டும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு வரம் தான் சொல்லணும். உடலும் வலிமையாக இருக்கணும், உள்ளமும் வலிமையாக இருக்கணும். எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. யார் எதை சொன்னாலும் அதை பற்றிலாம் வந்து நாம் என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது, அதாவது மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க நம்மளை பற்றி அப்படிங்கிறது வேற, நாம் என்ன நினைக்கிறோம் நம்மளை பற்றி அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? நான் எப்போவுமே வலிமையாக தான் இருக்கேன், என் மனசு வலிமையாக தான் இருக்குது, நான் எதுக்குமே கலக்கமடையவே மாட்டேன், எதை பார்த்து நான் கலங்க மாட்டேன், எதுக்காகவும் கவலைப்படவும் மாட்டேன். வர்றது அப்படி அப்படியே வாழ்க்கையில் வரக்கூடிய சம்பவங்கள் நிகழ்வுகள் எல்லாத்தையுமே வந்து அப்படி அப்படியே ஏற்றுக்கிட்டு போகிற மனப்பக்குவம் வந்து என்கிட்ட இருக்குது. என்னை யாரும் வீழ்த்த முடியாது அப்படிங்கிற எண்ணம் வந்து நம்ம மனசுக்குள்ளே இருந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளை வெல்றதுக்கு ஆளே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய நமக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து அதுக்கு உதாரணமாக இருக்காங்க. உடல் வலிமையாக இருக்கக்கூடியவங்க, உள்ளம் வலிமையாக இருக்கக்கூடியவங்க, ரெண்டுமே வாய்க்கப்பட்டவர்கள் அப்படின்ட்டு நிறைய பேர் இருக்காங்க. இப்போது உளவியல் ரீதியாக நம்ம வந்து என்னதான் உடல் வலிமையாக இருந்தாலும் மனம் வலிமையாக இருந்தாலும் நம்ம வந்து உள்ளத்தளவில் நமக்கு ஏதாவது ஒரு தாக்குதல் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஏதாவது சோகமான நிகழ்வுகளோ, ஏதாவது பாதிப்புகளோ, நமக்கு வந்து ஏதாவது நஷ்டமோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்கவுங்க வாழ்க்கை சார்ந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி வந்து நம்ம உள்ளத்தை பாதிக்கக்கூடிய ஏதாவது ஒன்று நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் எவ்வளோ வலிமையானவங்களா இருந்தால் கூட அவங்க வந்து ரொம்ப சீக்கிரமே உடல் வலிமையை இழந்துடக்கூடியவங்களா ஆயிடுறாங்க. இது நடைமுறையில் நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு. இதை உளவியல் ரீதியாக அணுகணும் அப்படின்னு சொன்னால் உள்ளத்தை பலமாக வச்சுக்கிறது எவ்வளோ அவசியம், வலிமையாக வச்சுக்கிறது எவ்வளோ அவசியம் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். நீங்கள் குழந்தைங்க வளர்கிற குழந்தைங்கள்லேருந்து வாழ்ந்து முடிந்த முதியவர்கள் வரைக்கும் கூட உடல் வலிமை இல்லைன்னா கூட உள்ளம் வலிமையாக இருக்கணும், எதை பார்த்தும் கவலைப்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணம். இது என்னன்னா ரொம்ப வலிமையான ஒரு குத்துச்சண்டை வீரர், உடல் வலிமை உள்ள வலிமை ரெண்டும் உடைய ஒரு குத்துச்சண்டை வீரர் ஒருத்தர், அவரை ஜெயிக்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தன்னை வந்து எப்பவுமே தயார் நிலையில வச்சிருக்கிறவர். தான் மனசையும் வந்து திடமா வச்சுப்பாரு, உடலையும் திடமா வச்சுப்பாரு. போட்டிங்களெல்லாம் போய் நிறைய கலந்துப்பாரு. எந்த போட்டிக்கு போனாலுமே அவர் ஜெயிச்சுட்டு வருவார். அவருக்கு தான் வெற்றி அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஜெயிச்சுட்டு வருவார். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அவர் மூலமா அவர் கூட போட்டியிட்டு தோத்து போனவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து மனசுக்குள்ள கருவிட்டே இருக்காங்க. இவன் எப்போ வீழ்ச்சி அடைவான், இவனை எப்படி தோற்கடிக்கலாம், நாம தோற்கடிக்கலைன்னா கூட வேற யாராவது இவனை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே மனசுக்குள்ள அப்படி நினைச்சிட்டே இருக்காங்க. ஏன்னா எத்தனை முறை இவன் கூட மோதினாலும் நம்ம தோத்து போறோமே அப்படிங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு அவரை வந்து ரொம்ப எதிரியா பார்க்கக்கூடிய ஒரு மனநிலையை கொடுத்துருது. நான் உளவியல் சார்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க கொஞ்சம் உன்னிப்பா பார்க்கணும் இதை. இது வந்து மனிதர்கள் பொறாமைப்படுறது, வெறுப்படைகிறது, எதிரியா பாவிக்கிறது, இதெல்லாம் இயல்பா எல்லாருடைய வாழ்க்கையிலும் தானே நடக்குது அப்படின்னு நமக்கு தோணும். இருந்தாலும் அது எந்த அளவுக்கு ஒரு மனித மனத்தை எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்றேன் நான். இப்போ இந்த வலிமையான குத்துச்சண்டை வீரர் இருக்கார் இல்லையா, அவரை எப்படியாவது வீழ்த்தணும், அவருக்கு அவருடைய பலவீனம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முயற்சி பண்றாங்க. அவருக்கு ஏதாவது போதை வஸ்துக்கள்லாம், அதாவது குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிருக்காரா, அவருக்கு வந்து ஏதாவது அயல்நாட்டு மதுபானங்களை கொடுக்கறது, போதை பொருட்களை கொடுக்கறது, அந்த மாதிரி ஏதாவது கொடுத்து அவரை வந்து பலவீனப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த மாதிரி கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்கும்போது அவர் அதெல்லாம் வந்து அவங்க எதிரிலேயே உடச்சி போட்டுடுறாரு. தனக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க இல்லையா, அதை உடச்சி போட்டுறாரு. ஏன்னா அவருக்கு தெரியும், ஒரு வீரனா இருக்கக்கூடியவன், ஒரு மல்யுத்த வீரனா, ஒரு குத்துச்சண்டை வீரனா இருக்கக்கூடியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போதைக்கு அடிமையாயிட்டாங்கன்னா அவங்க வந்து தன்னுடைய பலத்தை இழந்துருவாங்க. போட்டிகள்ல கலந்துக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளும் பறி போயிடும் அவங்களுக்கு. எப்பவுமே அதுக்கு அடிமையாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடும். அதனால அதெல்லாம் அவர் நல்லா உணர்ந்து இருக்கிறதுனால அதை உடைச்சு போட்டுடுறாரு. அதை அனுமதிக்க, அந்த மாதிரியான பொருள்லாம் தன்கிட்ட யாராவது கொண்டு வர்றதே அவர் அனுமதிக்கிறதே கிடையாது. சரி, என்னதான் பண்ணி இவனை வீழ்த்துறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவருடைய எதிரிகள்லாம் வந்து ஒன்னா கூடி ஒரு ஆலோசனை பண்றாங்க. என்ன பண்ணாலும் இவனை சரிக்கவே முடியலையே அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்றாங்க, ஒரு 10 லட்ச ரூபாய் செலவு பண்ணியாவது இவனை வீழ்த்திடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. அதாவது இந்த குத்துச்சண்டை வீரரை வீழ்த்துபவர்களுக்கு 10 லட்ச ரூபாய் பரிசு அப்படின்னு அதை ஒரு போட்டிங்கிற மாதிரி அறிவிச்சு, இவரை வீழ்த்துனா 10 லட்ச ரூபாய் பரிசுன்னு. அவருக்குமே கூட அது ஒரு சந்தோஷமா தான் இருக்கு. தன்னை வீழ்த்துறதுக்கு இப்படி ஒரு போட்டி அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா தான் எவ்வளோ வலிமையானவன், தான் எவ்வளோ பெருமைக்குரியவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அவர் மனசுக்குள்ள இருக்குது. அதனால அவரும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அந்த சூழ்நிலையில யாருமே முன் வர மாட்டேங்கிறாங்க. அவர் கூட போட்டி போடுறதுக்கு யாருமே முன் வர மாட்டேங்கிறாங்க.
என்னப்பா இது நாள் போயிட்டே இருக்குது, யாருமே முன் வர மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிச்சுட்டே இருக்கும்போது இன்னும் யாரும் பேர் கொடுக்கவே இல்லை. அவருக்கு எதிராக போட்டியிட போறதா யாரும் பேர் கொடுக்கவே இல்லை. நாள் கடந்துட்டே இருக்கு. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு இளைஞன், அப்பதான் அவன் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு இளைஞன், இவருக்கு வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நிறைய அனுபவங்கள் இருக்கு. அந்த ஒரு இளைஞன் என்ன பண்றான்னா, நான் முன் வரேன் அவரை தோற்கடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அவன்கிட்ட எல்லாரும் சொல்றாங்க, அவரை பத்தி தெரிஞ்ச எல்லாரும் சொல்றாங்க, வேணாப்பா போய் மூக்கொடப்படாத, தோத்து போய் வந்துருவேன், நீ வந்து இப்பதான் புதுசா வந்திருக்கிற இந்த ஃபீல்டுக்கு, அதனால வந்து வேணாம் அப்படின்ட்டு நிறைய சொல்றாங்க. ஆனா அவன் அதை கேட்கல. இல்ல எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவரை வீழ்த்த முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னுட்டு அவன் சொல்றான். நம்பிக்கை இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் தானே. சரி, அந்த இளைஞனை பாராட்டலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அவன் என்ன பண்றான் அப்படின்னா, போட்டி நாள் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது எந்த நாள்ல போட்டி நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஆள் வந்த பிறகு தானே. இப்ப இந்த இளைஞன் வந்துட்டா சரி, ரெண்டு பக்கமும் கலந்து பேசி ஒரு நாளை தீர்மானிக்கணும். அந்த தீர்மானிக்கிற நாள் நெருங்கிட்டே இருக்கு. அந்த சூழ்நிலையில என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, இந்த பையன் என்ன பண்றான், இந்த இளைஞன் என்ன பண்றான்னா, அவனுடைய நண்பர்களை எல்லாம் கூப்பிடுறான். நண்பர்களை எல்லாம் கூப்பிட்டு, நீங்கெல்லாம் எனக்காக ஒரு உதவி செய்யணும், நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா, நான் அந்த குத்துச்சண்டை வீரரை யாராலையுமே வீழ்த்த முடியாத அவரை வீழ்த்தணும்னு நான் நீங்க நினைக்கிறீங்களான்னு கேட்குறான். கண்டிப்பாடா, உனக்கு உதவாம யாருக்கு உதவ போறோம் அப்படின்னா நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட எல்லாம் சில விஷயங்களை சொல்றான். சொல்லி நீங்க இது எனக்காக செய்யணும்னு சொல்லி அனுப்பிச்சிடுறான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குத்துச்சண்டை வீரர் வழக்கம் போல அவர் ப்ராக்டிஸ் பண்றாரு, பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்காரு, அப்புறம் உடல் பயிற்சிலாம் செய்யறாரு, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. மறுநாள் வந்து அவர் வீட்டுக்கு ஒரு இளைஞன் வரான். பழக்கூடையோடு வந்துட்டு, போட்டியில் நீங்கள் கலந்துக்கிறதா பார்த்தேன், நான் உங்களோட ரசிகன், என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார், நீங்கள் ஜெயிக்கணும், நீங்கள் தான் ஜெயிப்பீங்க கண்டிப்பாக, ஏன்னா நீங்கள் இது வரைக்கும் தோக்கவே இல்லை, அதனால நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, என்னுடைய வாழ்த்துக்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்படியே தம்பி சந்தோஷம் அப்படின்னு அவர் சொல்லும்போதே, என்ன சார் நல்லா இருப்பீங்க, நீங்கள் பேசும்போதே உங்களுக்கு மூச்சு வாங்குது, கொஞ்சம் பார்த்துக்குங்க சார், போட்டியில் வேற கலந்துக்க போறீங்க, இப்படி மூச்சு வாங்கினா பேசும்போதே மூச்சு வாங்கினா அப்புறம் போட்டியில் கலந்துக்கும் போது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இவருக்கு அப்படியா, இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, எனக்கு மூச்சு வாங்குற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஏன் சார் நான் எதிரிலேருந்து பார்த்து சொல்கிறேன், நான் சும்மாவா சொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் பரவாயில்ல சார், ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துடுறான். இவருக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன கலக்கம் ஆகுது, என்னடா இது இப்படி சொல்லிட்டு போறானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உடற்பயிற்சி செய்துட்டு இருக்காரு, ஓட்டம், அதாவது ஜாகிங்லாம் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி ஓடிட்டு இருக்காரு. அப்படி ஓடும்போது எதிரில் ஒரு இளைஞன் வரான். அவன் வந்துட்டு, சார் உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நான் உங்களோட தீவிர ரசிகன் நான், நீங்கள் என்ன மாதிரி சண்டை போடுறீங்க சார், இதெல்லாம் வந்து ஒரு வரம் தான் சார் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாராட்டி பேசுகிறான். இவருக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே சமயத்தில் என்ன சொல்ற, வாழ்த்துக்கள் சார், நீங்கள் போட்டியில் ஜெயிக்கணும், வாழ்த்துக்கள் சார் அப்படின்னா நன்றிப்பா நன்றிப்பான்னு ஒரு சந்தோஷமா இருக்கும்போதே, அப்புறம் சார் இன்னொரு விஷயம் கவனிச்சேன், நான் உங்களை நீங்கள் ஓடும்போது நிறைய கவனிச்சிருக்கிறேன். முன்னெல்லாம் வந்து ரொம்ப வேகமாக ஓடுவீங்க, ஒரு வேகம் ஒரு வெறித்தனம் இருக்கும் உங்ககிட்ட. இப்போ பார்த்தா ஒரு தொய்வாக இருக்குது, அந்த அளவுக்கு உங்கள் ஓட்டத்தில் ஒரு வேகமே இல்லை, பார்த்துக்குங்க சார், போட்டியில் வேற கலந்துக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். இவருக்கு இன்னும் கொஞ்சம் மனசு அப்படியே தளர்ந்து போகுது. அந்த மாதிரி சொன்ன உடனே இன்னும் கொஞ்சம் மனசு தளர்ந்து போகுது. இது ஆளாளுக்கு ஒவ்வொரு விதமாக சொல்லிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிச்சுட்டே இருக்காரு. போட்டி நாள் நெருங்குது. இதே மாதிரிதான் ஒரு 3 பேர் 4 பேர் இவர்கிட்ட இதே போல் பேசிட்டாங்க, வேற வேற விதமாக பேசியாச்சு. போட்டி நாள் நெருங்குற அன்னைக்கு வந்து மேடை கிட்ட ஒரு இளைஞன் வரான். வந்துட்டு அவர்கிட்ட ஒரு பூங்கொத்து கொடுத்துட்டு, வாழ்த்துக்கள் சார், நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, எங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கை குலுக்குறான். கை குலுக்கிட்டு, என்ன சார் உங்கள் புடி வந்து இரும்பு புடி மாதிரி இருக்கும், இதுக்கு முன்னாடிலாம் நான் வந்து உங்ககிட்ட நிறைய முறை கை கொடுத்துருக்கேன், கை குலுக்கியிருக்கேன், அப்படியே இரும்பு மாதிரி இருக்கும், தளர்ந்து போயிருக்குதே உங்கள் கையெல்லாம், பார்க்கறதுக்கே கூட கொஞ்சம் சோர்வாக இருக்கிறீங்க, பார்த்துங்க சார், நல்லா ஜெயிக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறான். இவருக்கு இன்னும் அப்படியே மனசு ரொம்ப இதுவாகி போகுது, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு போட்டி ஆரம்பிக்குது. இந்த 4-5 பேர் சொன்னீங்க ஜெயிப்போமா இல்லையா அப்படின்ற எண்ணம் வந்துடுது ஒரு மனசுக்குள்ள. 4-5 பேர் இவர்கிட்ட அப்படி சொன்னதுனால அப்படி ஒரு எண்ணம் வந்துடுது. அதனால அந்த போட்டியில இவரால் வந்து வெற்றி அடைகிற அளவுக்கு இவரால் வந்து அந்த குத்துச்சண்டையில கலந்துக்கவே முடியல. அந்த இளைஞன் ரொம்ப எளிமையா ஜெயிச்சிடுறான், அவரை வீழ்த்திடுறான். வீழ்த்திட்ட உடனே எல்லாருக்கும் ரொம்ப வியப்பாயிடுது, அப்படியே எப்படி இவன் வந்து ஜெயிச்சான் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த இளைஞன் வந்து செஞ்சது தவறு தான், ஏன்னா அவன் தான் செஞ்சிருக்கான். இப்போ இதை நான் சொல்லிட்டு வரும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் இதை பண்ணியிருப்பாங்க. 4-5 ஃப்ரெண்ட்ஸ் அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் கூப்பிட்டு சொல்லி அனுப்பிச்சான் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து அவன் பண்ண வேலை தான், அவன் ஜெயிக்கிறதுக்காக பண்ண வேலை, இது தப்பான வேலை. இப்போ நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உளவியல் ரீதியா மனிதர்கள் சொல்லப்படுகின்ற வார்த்தைகளால எந்த அளவுக்கு தாக்குதல் அடைகிறாங்க அப்படிங்கிறது தான். இது நம்ம வாழ்க்கையிலயும் நடந்துட்டே தானே இருக்கு. ஒரு 4 பேர் என்ன ஒரு டல்லா இருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு, ஏன் கரைஞ்சிட்டீங்க, ஏன் அப்படி ஆயிட்டீங்க இப்படி ஆயிட்டீங்கன்னு ஏதாவது கேட்டாவே நம்ம அப்படியே அப்படி இல்லைன்னா கூட நம்ம அப்படியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடுது. ஸோ அதனால நமக்கு நம்மளை பத்தி தெரியும், நாம எப்படி இருக்கிறோம், நாம இயங்குறத வச்சு நமக்கு நல்லா தெரியும், நாம எப்படி இயங்கிட்டு இருக்கோம், வேகமா சுறுசுறுப்பா இயங்குறோமா, வழக்கம் போல நாம வந்து செயல்படுறோமா அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதனால யார் வந்து எதை சொன்னாலும் எதை பண்ணாலும் நம்முடைய லட்சியம் எதுவோ நம்முடைய குறிக்கோள் எதுவோ அதை நோக்கி நாம வேகமா செயல்படுறோம், இயங்குறோம். அதாவது ஒரு என்ன சொல்றது, நாம எதுல பங்கெடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னாலும் அதுல வந்து நாம ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தோட நாம வந்து செயல்படுறோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளை யாரும் வீழ்த்தவே முடியாது. அடுத்தவங்களுடைய சொற்கள் நம்மை தாக்காமல் இருக்கணும் அப்படின்னா மன வலிமை ரொம்ப முக்கியம். நீங்க எல்லாரும் மன வலிமையோடு திகழ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.